வணக்கம், இது Tamil Valasai. நான் முத்துலட்சுமி. புறப்பொருள்களின் மேல் உள்ள மயக்கத்தை விலக்கியோர் மனத்துள் எழுந்தருளி அஞ்ஞானத்தை அகற்றி ஞானமளிப்பவன் இறைவன் என்கிறார் திருமூலர் திருமந்திரத்தில். பார்க்கலாம். போற்றி செய்தும் புகழ்ந்தும் புனிதம் அடி தேற்றுமின் என்றும் சிவனடிக்கே செல்வம் மாற்றியது என்று மையல் உற்ற சிந்தையை மாற்றி நின்றார் வழி மன்னி நின்றானே. இறைவனை போற்றி துதியுங்கள், தூயவனை புகழ்ந்து பாடுங்கள். புனிதனாகிய அவனது திருவடியே கதி என்றும் அதுவே உறுதி என்றும் தெளியுங்கள். நாம் தேடி தேடி பெற்ற செல்வமெல்லாம் அவனது திருவடிக்கே என்று எண்ணுங்கள். புறப்பொருளில் மயங்கி கிடக்கும் மனத்தை மாற்றுங்கள். தன்னுடையதல்ல என எண்ணுங்கள். அதாவது பதினாறு செல்வங்களாகவே அது இருந்தாலும் கூட புகழ், கல்வி, வலிமை, வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், நல்வூழ், நுகர்ச்சி, அறிவு, அழகு, பொறுமை, இளமை, துணிவு, நோயின்மை, ஆயுள் என அவை பதினாறு செல்வங்களாகவே இருந்தாலும் கூட அவையெல்லாம் சிவனுக்குரியன என்று எண்ணுவோன் உள்ளத்துள் கடவுள் என்றும் விளங்குவான். மயக்கம் விலக்கியோர் மனத்துள் இறைவன் எழுந்தருளி இருப்பான் என்கிறார் திருமூலர். பிறப்பு இலி பிஞ்ஞகன் பேரருளாளன், இறப்பு இலி யாவர்க்கும் இன்பம் அருளும், துறப்பு இலி தன்னை தொழுமின் தொழுதால் மறப்பு இலி மாயா விருத்தமும் ஆமே. இறைவன் பிறப்பு இறப்பு அற்ற சிறந்த அலங்காரத்தை கொண்டவன், அனைத்தையும் ஒடுக்குபவன், மிகுந்த அருள் உடையவன், உலக உயிர்களுக்கு ஆறாத இன்பத்தை அளிப்பவன், இடையீடு இல்லாதவன். அவனடியை மறக்காமல் வணங்கினால் உங்கள் அஞ்ஞானம் அகலும், நிறை ஞானம் பெற்று உய்யலாம். இறைவன் உயிர்களின் அஞ்ஞானத்தை அகற்றும் பேரறிவாளன் என்கிறார் திருமூலர். நாமும் பிறப்பு இறப்பற்றவர்களின் அடி போற்றி புறப்பொருள் மயக்கம் விலக்கி இறை உணர்ந்து ஞானம் பெறுவோம். தமிழால் இணைந்திருப்போம். நன்றி.